கைஸ், நம்ம ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டை பை ஒன்று அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே என்னது இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஸோ இதுக்குள்ளே என்னது இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டா பண்ணி வச்சுடுங்க.
ஸோ பார்த்தீங்களா, உள்ள ஒரு பை இருக்கா, அதுக்கு மேலே கொஞ்சம் பொருள் இருக்கா. வாங்க இதையும் தட்டி என்னது இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம யூஎஸ்பி எம்பி த்ரீ போர்டு எப்படி நல்லா இருக்கா? சரி, இதையும் நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ணிலாம் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. வால்டேஜ் எங்கே கொடுக்கணும்னு கூட தெரியாது. ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நான் அப்கமிங்கில் வீடியோ போடுவேன், ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் பவர் பாக்ஸு வேறு லெவலில் இருந்து நல்லா வெயிட்டாகவே இருந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் நான் வீடியோ போடுவேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா பவர் கேபிள், அப்புறம் வந்து ஆக்ஸ் கேபிள், அடுத்து வந்து ஒரு ஃபேனு, ஒரு ஸ்பீக்கர் வந்து அனுப்பியிருக்காங்க, டிவி ஸ்பீக்கரு. அதுக்கு பிறகு இன்னொரு கவர்லேயும் கொஞ்சம் பொருள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐசி, டிரான்சிஸ்டர், Capacitor அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு. இவங்க வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் செய்வாங்க. இந்த ப்ரெட் போர்ட்லலாம் நிறைய காம்பவுண்ட்ஸை சொருவி ஏதாவது கனெக்ஷன் கொடுத்து நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ யூஸ் பண்ண மாட்டேன், நீ வேணுமா யூஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்ருந்தாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து கற்றுக்கிட ஆசை தான், பட் நம்மகிட்ட பொருள் இல்லை. இப்போ வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இனி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் செஞ்சு நான் வந்து லாங் வீடியோலாம் போட்டு விட்றேன், நீங்களும் பாருங்கள். கொஞ்சம் ரேடியோ செட்டப்லாம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வரலாம், ஓகேவா? ஸோ அப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆடினோக்கு கொடுக்கக்கூடிய பவர் கேபிள், இல்லைனா அந்த டேட்டா ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுவோம்ல அந்த கேபிள். ஸோ ஒரு பின்னை பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் சொருவிட்டு இன்னொரு அந்த யூஎஸ்பி பின்னை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேப்டாப்போ கம்ப்யூட்டர் அதில் தான் பார்த்தீங்கன்னா சொருவி ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் வாங்கின பிறகு இதை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி கண்டிப்பாக வீடியோ போடுறோம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன மோட்ரு, இது வந்து சென்சார்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த போர்டெலாம் ஆடினோ போர்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் அப்கமிங்கில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கெப்பாசிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம மொத்த பொருளையும் இப்போ கீழே வச்சுருக்கோம். ஸோ அதில் ஒன்று ஒன்றா எடுத்து காணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பொருளை பார்த்தீங்கன்னா காணிக்கிறேன். ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் போட்டு விட்றேன், பாருங்கள்.
என்ன ப்ரோ எல்லாத்தையும் எப்படி ஏனோ தானோன்ட்டு கொட்டி போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு நினச்சிட வேண்டாம். ஸோ கைஸ், இனி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேஃப்டியாக மூடி வச்சுருக்கோம். ஏன்னா arduino board வந்து ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னா லேப்டாப் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா செட் ஆகும். அதனால் நம்ம அப்கமிங்கில் வந்து ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணதுக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்து நீட் பண்ணி அந்த ஒரு டப்பா வந்து வச்சுருக்கேன். அந்த டப்பாக்கெல்லாம் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அப்கமிங்கில் நம்ம வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைனமோ மோட்ரு, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஓடும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு எம்பி த்ரீ போர்டு. இந்த எம்பி த்ரீ போர்டுக்கு இன்புட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் வால்ட்டு தான் கொடுப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது அந்த மாதிரி வால்ட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அதில் ஒரு பிஎஃப் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து ஏன்னா நானூறு வால்ட்டு வந்து போட்டிருக்காங்க. அதனால கரண்ட் வந்து ரொம்பவே கம்மி பண்ணி தான் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இது வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து ஏசியில் கொடுத்தா நமக்கு கண்டிப்பாக சாக்கு அடிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிசியாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். ரொம்பவே சிம்பிள் தான். Capacitor இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளஸ் மைனஸை கொடுத்தாலே அதாவே ஆன் ஆகிட போகுது.
ஸோ
இதுக்கெல்லாம் நான் கனெக்ஷன் கொடுத்து அப்கமிங்கில் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ அந்த போர்டில் ஒரு ரெஜிஸ்டர் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கிறதால அவங்களால பார்க்க முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் அண்ணா சாரி எஃப்எம் ஆண்டனா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காம்பவுண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸ்லலாம் போட்டு அந்த மாதிரி பேக் பண்ணி அந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸில் வந்து வச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சிருக்கேன்.
ஸோ
அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா ஐசி, sensor, அப்புறம் டிரான்சிஸ்டர் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்னொரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேடியோக்கு வைக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் இந்த பெரிய டப்பாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி பழைய பொருட்கள், சின்ன சின்ன காம்பவுண்ட்ஸு, போர்டு, பொடி போர்டு, உடஞ்ச டிரான்சிஸ்டர் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்ம வச்சோம்ல அந்த மாதிரி சின்ன சின்ன ரெஜிஸ்டர் அந்த போர்டெலாம் இருந்திருக்கும், அதெல்லாம் எடுத்திருப்போம். அதுக்கு பிறகு இந்த காம்பவுண்ட்ஸில் இருந்து எடுத்துருப்போம். இன்னொரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா நட்டு போல்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா Capacitor, இவ்வளோ Capacitor பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருந்து. ஸோ நிறைய போர்டில் இருந்தும் எடுத்து வச்சுருக்கோம், அப்புறம் அந்த காம்பவுண்ட்ஸில் இருந்தும் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா Capacitor, ஓகேவா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு, இந்த சின்ன த்ரீ what லைட்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த arduino, இந்த நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் பார்த்தீங்களா arduino, இந்த லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் சொருனா தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். அதனால் பாக்ஸில் வந்து பத்திரமா வச்சுருப்போம். நம்மகிட்ட பிரெட் போர்டெலாம் இருக்குது. இனி நம்ம அப்கமிங்கில் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் செஞ்சு வீடியோஸ் போடுவோம். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். Bye guys.